இருபத்தஞ்சி படம் இது வரைக்கும் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க என்னால் இப்போவும் நம்ம முடியல இப்போதான் ஜீவாசங்கரோட டைரக்ஷனில் நான் படம் ஷூட்டிங் மாதிரி இருக்கு நேற்று சட்டன்னு பார்த்தா இருபத்தஞ்சி படம் ஆக்சுவலி இந்த இருபத்தஞ்சி படத்தோட கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஹீரோ நடித்த படத்தெலாம் சேர்க்கல அவங்க அந்த கிழக்கு கடற்கரை சாரியை பார்த்துருக்கீங்களா நான் ப்ரொஃபஸராக ஆக்ட் பண்ணியிருப்பேன்ல பார்த்துருக்கீங்களா அந்த படம் பேர் பண்ணது சாந்தோன் படத்துல ரோல் பண்ணது சின்ன சின்ன படங்கள்ல கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் சேர்த்து இருபது கவுண்ட் வந்திருக்கு ஐ திங்க் நான் வந்து ஒரு இருபது பத்தொன்பது பண்ணிட்டு நினைக்கிறேன் ஸோ எனிஹோ எல்லா படமும் சேர்த்து இருபத்தஞ்சு படமாக ஆயிடுச்சு ஆமா அது இருபத்தஞ்சாவது படம் வந்து உங்க படமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக கூட நினச்சி பார்க்கல பிரபு நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன் நான் இது மாதிரி உங்கள் கூட ஒர்க் பண்ணுவேன்னு தெரியாமலே எல்லா இடத்துலையும் எனக்கு பிடிச்ச படம் வந்து அருவி அருவின்னு தான் சொல்லியிருக்கேன் அந்த மலைப்பு போகாத அளவுக்கு வாழும் ஒரு கொண்ட ஃபுல்லா ஒரு நாள் நான் வீட்டில் இருக்கும்போது போது ஒரு மெசேஜ் வந்துச்சு ஆக்சுவலாக அருண் பிரபு கிட்ட இருந்து உங்களை பாக்கணும் சார் உங்களுக்கு படம் போடணும்னு சொல்லிட்டு சத்தியமா நம்பவே இல்ல பிரபு எனக்கு தான் மெசேஜ் பண்ணீங்க விஜய் தேவர கொண்டா சார் ரெண்டு பேர் சொல்லியிருக்க மச்சான் வா படம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்ல மச்சான் நான் வர மச்சான் சொல்லி சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து பிஸியாக இருக்கேன் இல்ல அந்த கதை மேட்ச் ஆகுற மாதிரி பதிலாம் சொல்லியிருக்கீங்க ஒருவேளை விஜய் தேவரை கொண்டு போகிற அவருக்கு போகிற மெசேஜ் எனக்கு தெரியாமல் போட்டிக்கலாம்னு நினச்சி பார்த்தேன் அப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கூட நீங்கள் கதை சொன்ன விதம் பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப மலைச்சிதான் பார்த்துட்டு இருந்தேன் நீங்கள் வரதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பண்ணிடணுன்ற முடிவோட தான் மீட் பண்ணேன் ஃபஸ்ட்டாக சொல்லும் போது வேற லெவல் பட்ஜெட் இந்த படத்தை நான் வந்து நான் வழக்கமாக மீடியம் பட்ஜெட்டாகவே பண்ணி பழக்கப்பட்டேன் ஆனால் வந்து இந்த பட படத்தை பண்ண முடியுமான்னு என்னால் வந்து நோன்னு சொல்ல முடியாது வந்து கேட்குறது மாதிரி அறந்துட்டு போவாச்சே சரின்னு ஒத்துக்கிட்டேன் கதை வேலை பயங்கரமா இருந்துச்சு வழியில் பண்ணி சொல்லிட்டு செகண்ட் ஹாஃப் கேட்கும் போது எனக்கு ஒண்ணுமே அரசியல் தெரிக்கிது வசனங்கள்லாம் வந்து புரியல இது என்ன சொல்ல வரலாம் தெரியல சரி படம் போட்டு கடைசியில நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க எதுவும் குறியீடு இதை வச்சிருக்காரு படத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து கேட்டேன் குறியீடு இல்லை சார் டேரக்டா சொல்லிருக்க நேரா தெரிக்குது உங்க நிலைமை என்ன ஆகும் தெரியல படத்துக்கு அப்புறம் சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க என்ன ஆனாலும் இது ஆர்ட் ஃபார்ம் குள்ள இருக்கு பிரபு ஆர்ட்டா தான் நீங்க பண்ணிருக்கீங்க என்ன நீங்க எப்படி சொல்லியிருந்தாலும் எந்த கட்சியை பத்தி நீங்க என்ன பேசியிருந்தாலுமே இதை வந்து எல்லாருமே கண்டிப்பா படமா மட்டும் பார்ப்பாங்க நானும் அப்படிதான் பார்த்தேன் ஸோ ஒன் ஆஃப் தி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபில்ம் இந்த கெரியர் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஒரு படம் உருவாகுதுன்னா வந்து அதுக்கு டேரக்டர் எவ்வளோ முழு முழு முதல் காரணம் எனக்கு நல்லாவே தெரியும் ஒரு கதையை எனக்காக எழுதி சுமந்து ஒரு அஞ்சு வருஷம் ப்ராசஸ் பண்ணி வாழ்க்கைக்கு அப்புறம் ஃபோர்த் இயர்க்கு அது ஆக்சுவலாக நாலஞ்சு வருஷம் எனக்காக அந்த கதையை கொண்டு வந்து என்னை ப்ரெசென்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப பெருமை மிக படமாக இந்த படம் வந்து இந்த கம்பெனிக்கு அமைஞ்சிருக்கு தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் சோ பர் இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நான் இன்னும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும் இந்த வெற்றியை எனக்கு வணக்கம் போது தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் ஒவ்வொரு படமும் உருவாகிறதுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக ஒரு கண் தான் இன்னொரு கண் வந்து கேமராமேனோட கண் ஷெல்லியோட உழைப்பு வந்து மிகப்பெரிய உழைப்பு

டாப்ல இருக்கிறோம் எல்லாத்தையும் கொடுக்கும் போது இல்ல சார் நான் ஒரு பெக்கியூலரா தெரிவிட்டு இருக்கேன் தெரிவிட்டு சொல்லிட்டு கடைசியா வந்து பித்திய செலக்ட் பண்ணி போட்டோ காமிச்சாரு அப்பதான் வெரி பெக்யூலியர் ஃபேஸ் இந்த படத்துல வந்து இந்த கேரக்டர் இந்த கேரக்டருக்கு வந்து இவ்வளவு இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் எமோஷன் ஃபீல் கொடுக்க முடியாது யாருனாலுமே சூப்பர் இவர் படத்தை பாத்தீங்கன்னா ஆக்சுவலா சினிமா மாதிரி தெரியாது ரியல் கேரக்டர்ஸ் யாருக்கு மேக்கப் கிடையாது ஆக்சுவலா ஒருத்தர் கூட மேக்கப் இல்லாம ரியலா வேர்ச்சி ஒருத்தர் படம் பண்ணி வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் அவர் கூட நிறைய கத்துக்கிட்டேன் நிறைய இன்புட் எனக்கு கிடைச்சிருக்கேன் நிறைய எனக்கு உங்களுக்கு உங்களை அறியாமல் எனக்கு செலவு சொல்லி கொடுத்துருக்கீங்க பிரபு அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ட் அசிஸ்டன்ட் டேரக்டர் டெக்னிக்கல் டீம் இந்த நிகழ்ச்சியை வந்து எல்லாருக்கும் ஒன்ஸ் சார் இங்கே இருந்தாலும் உங்களோட விஷம்ஸ் எனக்கு எப்பவுமே இருக்குது உங்கள் விஷயஸ் இருக்குது தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம கம்பெனி இன்னொரு ஸ்டாண்டுக்கு போகணும்னு நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் பிரபு தேங்க்ஸ் அகேன் இங்கே வந்து இந்த விழாவை முடிச்சு கொடுத்த அத்தனை நன்றி அண்ட் இன்னைக்கு வந்து முக்கியமான நாள் அப்படின்றதுனால நூறு சாமி அனௌன்ஸ் பண்ணிக்கலாம் சொல்லி அனௌன்ஸ் பண்ணோம் நூறு சாமி வந்து மே மாதம் ஒன்றாவது போகிறோம் சஜசர் சொன்ன மாதிரி அது பிச்சைக்காரனோட ஒரு இன்ச்சாவது கண்டிப்பாக மேலே இருக்கும் Thank you so much. Thank you, sir. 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 Thank you,

நம்ம ரோபியோ டேரக்டர் விநாயகெல்லாம் நான் தான் கால் பண்ணி கூப்பிட்டேன் ஜோஷோ கால் பண்ணி கூப்பிட்டேன் விஜயாந்தியோட தனிப்பட்ட பலத்தினால வந்து எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நாலு பலம் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் இல்லை அதிகபட்சம் அஞ்சு ப்ரொடியூஸ் பண்ண முடியும் பட் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் நிறைய புது புது இயக்குநர்களை ஊக்குவிக்கணும் நல்ல நல்ல கட்டட்ட நிறைய லாங்குவேஜஸ்ல கூட ப்ரொடியூஸ் பண்ணணும் ஒரு ஆசை இருக்கு அது தனியாக என்னால் பண்ண முடியாது அதுக்கு வந்து ஒரு பெரிய பலம் வேணும் அந்த பலம் வந்து தனியாக கிடைக்காது அது விஜயாந்திரி ஃபிலிம் கார்ப்பரேஷன் வந்து பப்ளிக் லிமிட்டடாக மாறினா தான் கிடைக்கும் அப்படின்றதுனால மூன்று வார்த்தைகள் <laughs> Thank you. Thank you. <laughs>

ரொம்ப புனையப்பட்டு ரொம்ப செயற்கையாக இருக்கும் ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கும் இப்போ நீங்கள் பார்க்கும்போது சினிமா பார்க்குற வரைய தோணாது ரொம்ப லைவாக இருக்கும் ஸோ மக்களோட வாழ்வியில் பேசுறது எனக்கு தெரிஞ்ச அரசியல் வந்து பார்த்திங்கன்னா ஏழை பணக்காரன் அவங்களுக்கு பெரிய பா பெரிய வேறுபாடு இருக்கு ஜாதி அரசியல் எனக்கு தெரியாது மத அரசியல் எனக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்னோடய படங்கள் எல்லாம் தொடர்ந்து அது இருக்கும் ஏழைகளோட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் இவரோட அரசியலும் மனைவரமும் அதை தான் சொல்ல வருது

எனக்கே நம்பிக்கையோட so, <laughs> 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 எறும்பு ஊரக கழுத்தையும் தீமின்ற படமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா எனக்கு ஒன்றுமே தெரியாது ஒரு சின்ன துளி வந்து ஒரு பெரிய பாலங்களில் சுட்டு சுட்டா சொட்டு சுட்டா வருஷ கணக்க ஓடுறது இந்த அந்த பெரிய ஓட்ட போடும் இல்லையா அது மாதிரி நான் வந்து ஒன்றுமே தெரியாது தான் ஆனால் தொடர்ந்து ஒரு வேலையை தினைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் செய்கிறதுக்கான ரிசெப்ட் தான் நீங்க வந்து மியூசிக்கில் பார்க்குறீங்க ஆக்டிங்ல பார்க்குறீங்க ஸோ இந்த இது வந்து நான் நான் பெரிய சாதிச்சுட்டேன் அப்படின்னு நான் அப்படின்றத நான் புகழ் வாங்கிக்க வைப்பில்லை ஐ ஸ்டில் டோன்ட் நோ இதை பார்க்கறவங்க எல்லாருமே ஒன்றும் தெரியாத விஜயா இவ்வளோ பண்ணக்கூடாது நாலேஜோடு நான் எவ்வளோ பண்ண முடியும் இவ்வளோ நடிப்பு தன்மையோட இன்னும் எவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு பல பேரை ஊக்குவிக்கும் இந்த விஷயம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன் அண்ட் இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஜெர்னறது பாத்தீங்கன்னா தொடர்ந்து நான் செய்கிற அந்த முயற்சி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நெனக்கெடுதல் தான் அப்படின்னு நினைக்கிறேன் சார் அதே மாதிரி உங்களுக்கு பல பரிமாணங்கள் இருக்கு இப்போ வந்து ஒரு டைரக்டர் விஜய் சார் ஒரு கேள்வி கேக்குற நான் டிரெக்டர் பண்றேன் டைரக்டர் அவர்களுக்கு நடிகர் விஜய் ஆந்தி என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும் பிடிக்காது எனக்கு ஒரு விஷயம் நான் வந்து என்ன பெரிய காஸ்ட் பண்ண மாட்டேன் நான் வந்து நான் டைரக்ட் பண்றேன் சரி <laughs> அவர்களுக்கு <laughs> <laughs> <laughs>

ஜென்சிஸ்க்கும் பிடிக்குது இல்லையா ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஜென்சி மியூசிக் டிரெண்டர்ஸ் நைன்டிஸ் கிட்க்கு பெருசா பிடிக்கிறது இல்லை என்ன காரணம் உங்களோட மியூசிக் பிடி எப்படி எல்லா ஆடியன்ஸும் கவர் பண்ணுது நைன்டிஸ் கிட்ட நீ அதை சொல்லிடு ஏன் பிடிக்கலன்னு என்னுடைய மனசாட்சியா இல்ல அவருடைய மனசாட்சியா நைன்டிஸ் கிட்க்கு பிடிக்கலையா உங்களுடைய மியூசிக் எல்லாருக்கும் பிடிக்குது சார் ஓகே ஓகே அந்த நைன்டிஸ் கிட்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி இப்ப இருக்கக்கூடிய மியூசிக் பெருசா இல்ல அப்படி சொல்லி சொல்றாங்க இல்ல பிடிக்கதா செய்து நிறைய பேர் இன்கிரேஜ் பண்ணி கேக்குறோம் நம்ம மணிநூல் மியூசிக் கேக்குறோம் விமான மியூசிக் கேக்குறோம் சாய்மிகே கேக்குறோம் நல்லா தான் இருக்கு நல்லா இருக்கு ஓகே நல்லா இருக்கு அவரே சொல்ற அப்புறம் மனசாட்சி மரம் வேற சொல்லும்போது நல்லா இருக்கு என்ன சரி புது பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி அடுத்தடுத்து புது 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 தான் நிறைய பேர் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த விஜய் கார்பரேஷன் ப்ரொடியூஸ் பண்ற 90% வந்து நியூ ட்ரை பண்றாங்க அதான் மாஸ் சரி இப்ப பொதுவா சினிமா வந்துட்டேனா சில டெர்ம்னாலஜிஸ்லாம் பைக்கு ட்ரெண்டாக இருக்கு இப்போ ஃபர்ஸ்டே வந்து ஒரு ஃபேன் கேம் சொல்ல யுனிவர்ஸ் الفيلم ஒரு யுனிவர்ஸ் கிரியேட் பண்ணது மல்டி கிரியேட் பண்றது அந்த மாதிரி சுவிஜய ஒரு நடிகர்களை வந்து நடிக்கிறோம் அந்த யாராக இருப்பாங்க

ஒரு பெரிய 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 நன்றி எனக்கு வந்து ரொம்ப நிறைவான ஒரு ஆகுது நன்றமாகுது பத்தி ஒரு சில மீன்ஸ் மட்டும் காத்துட்டு இருக்கு அது மட்டும் பார்த்துக்கலாமா விஜயanthi அவர்களை சின்ன கலைவாணர் இறந்த பிறகு செல் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. சொன்னேன். எப்டி இந்த உங்களுக்கு அவரோட வந்து இந்த படுத்துன காஸ் வெரி டு சார். எஸ்